இன்னொன்று, லிக்விட் தான் நல்லது, டேப்லெட் கொடுக்கக்கூடாது. ஆனால் டேப்லெட் வாங்கிக்கலாங்க, டேப்லெட்டை விட லிக்விட் தான் பெஸ்ட். மலர் மருந்து லிக்விட் அனுப்பிச்சாங்கன்னா the best. Liquid கொரியரில் அனுப்ப முடியலங்கிறக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹோமியோபதியில வந்து சக்கரை மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை டப்பால போட்டு மலர் மருந்து ஊற்றி குளுக்கணும்னா மருந்து அந்த மாத்திரைக்குள்ள போயிடும். சக்கரை மருந்துல பிளாசிபோ எஃபெக்ட்ல அதை கொடுப்பாங்க. பரவாயில்ல, நான் புரிஞ்சுக்கங்க. மலர் மருந்து டேப்லெட் கொடுத்தா தப்பு இல்லை, டேப்லெட்டை விட லிக்விட் நல்லது அப்படி ஞாபகம் வச்சு. இன்னொன்று, ஃபீஸ் எவ்வளோ இருக்கலாம்னா, ஒரு சில பேர் 500 ரூபாய் வாங்குறாங்க, ஒரு சில பேர் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 8000 ரூபாய், 50,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா ஃபிளெக்சிபிளா அதிகபட்சம் 2000 ரூபாய் வரைக்கும் வாங்கலாங்க. நான் சொல்ல அதிகபட்சம். யாராவது 8000 ரூபாய் 10,000 ரூபான்னு சொன்னாவே டுபாகூர்னு அர்த்தங்க. சாரி, நீங்க முதல் மலர் மருந்து சாப்பிடுங்கன்னு வச்சிருங்க. அதுக்கெல்லாம் அவ்வளோதான் ஒர்த்து. அந்த 2000 ரூபாய் எதுக்கு சொல்றது தெரியுமா? உங்க புலம்பல கேட்கறதுக்கு தான் நான் ஃபீஸ் சொல்றேன், மருந்துக்கு இல்லை. ஒரு மணி நேரம் நீங்க புலம்புறதை கேட்கறாங்கல்ல, அதுக்கு 2000 நான் கொடுக்கலாங்கிறேன். நான் எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணா அதுக்கு தான் நான் ஃபீஸ் சொல்றேனே தவிர, மருந்தோட விலை 200 ரூபா 300 ரூபா தாங்க வரும். நீங்க அதுக்கு மட்டும் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு மெக்கானிக் ஒர்க் போறீங்க, அவர் ஸ்க்ரூ மாட்டுவார், ஸ்க்ரூ ஒரு ரூபாங்கன்னு ஒரு ரூபா கொடுக்க முடியாதுங்க. அவர் அறிவுக்கு தான் நம்ம 1000 ரூபா கொடுக்குறோம். அந்த மாதிரி மலர் மருந்து உங்களுக்காக டைம் ஒதுக்கி அவங்க கேட்டு நோட் பண்ணி கொரியர் அனுப்ப, அதுக்கு தான் 2000 ரூபாய் சொல்றேன் நான்.